Hi friends, welcome back to our Manidharma's YouTube channel. நாம் இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மணிதர்மா பயோடெக்கில் நம்ம ஸ்டாண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா விதவிதமான டைப்பில் விதவிதமான சைஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செஞ்சு கஸ்டமர்ஸ்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஸ்டாண்ட்ஸ் ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க. ஸோ இப்போ என்னென்ன சைஸஸ் அவைலபிள் இருக்குது அப்படிங்கிறதுக்கான அப்டேட் தான் இந்த வீடியோ. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு அடி stand வந்து பார்த்திங்கன்னா ஹைட்டு கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி பண்ணியிருக்கோம். கஸ்டமர்ஸ் வந்து வாங்குறவங்க ஒரு சில விஷயங்கள் எங்களுக்கு சொன்னாங்க, இன்னும் கொஞ்சம் இதை ஹைட் பண்ணி கொடுங்க, இதை வந்து இன்னும் கொஞ்சம் அகலமாக வச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரியான சேஞ்சஸ்லாம் பண்ணி கொடுத்துருக்குறோம். ரெண்டு அடியில் இருக்குது, மூணு அடியில் இருக்குது stand வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாலு அடியில் இருக்குது. தனித்தனியாக ஒரு அடிக்கு stand வேணுனாலும் தனித்தனியாக சின்ன சின்னதாக இருக்குது. இந்த ஒரு அடி ஸ்டாண்டெலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆசையாக பார்த்து வாங்கிட்டு போகிறாங்க. நான் நினச்சேன் பிளான்ட்டு வச்சு வளர்க்குறதுக்கு மாடியிலையோ இல்லை எங்கேயோ ஸ்டூல் மாதிரி யூஸ் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. பட் நான் கேஸ் வைக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே இன்டோர் செட் பண்ணுறதுக்கு, அப்புறம் அவங்க ஷெல்ஃப் மாதிரி அடுக்கி வைக்க, இதுக்கெல்லாம் நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஃபைவ் ஃபீட் ஸ்டாண்டும் வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதையுமே நம்ம வந்து செஞ்சு வச்சுருக்கோம். ஸோ இந்த மாதிரி விதவிதமாக ஸ்டாண்ட்ஸ் வந்து நம்ம மனிதர்மாவில் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே இனிமேல் வந்து அவைலபிளாகவே இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு வேறு ஒரு சைஸில் இதே மாதிரி தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் அந்த சைஸஸ் கொடுத்தீங்கனாலும் நாங்கள் செஞ்சு தர ரெடியாக இருக்கோம். அகெயின்ஸ்ட் ஆர்டர் தான் அது, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி இப்போ இருக்க ஸ்டாக்ஸ் இதெல்லாம் தாங்க. ஸோ சைஸ் உங்கள் இடத்துக்கு ஏற்ற மாதிரி விதவிதமாக நீங்கள் செஞ்சு வாங்கிக்கலாம். இந்த கோ க்ரோ பேக்கோட ஸ்டாண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் எனக்கு thank பண்ணுறாங்க நேராக வரும்போது. ஏன்னா நாங்கள் அந்த க்ரோ பேக்கை வாங்கிட்டு அதை நாங்கள் வச்சு அதை மடங்கி மடங்கி போய் வீணாகி தூக்கி தான் மேம் போடுறோம். அந்த ஸ்டாண்டில் வைக்கும்போது இப்போ எங்களுக்கு அந்த பிரச்சனையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க. அதேமாதிரி இந்த ஃபைவ் ஃபீட் stand, அதிலே டபுள் stand இதெல்லாமும் அவைலபிளாக இருக்குது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா garden டூல்ஸும் நம்ம பெரிய சைஸில் வந்து ஹேண்ட்மேடாக செஞ்சு தரோம், அதுவுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த மாதிரியான டூல்ஸ் அண்டு stand வெரைட்டி நம்ம மனிதர்மால மட்டும்தான் ரொம்பவே ஸ்ட்ராங்காக ரிலையபிளான ப்ரைஸில் உங்களுக்கு வந்து கிடைக்கும். நீங்கள் வந்து டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி சூப்பரான வீடியோஸ் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான தகவலை வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு ஒரு வீடியோவில் இன்னொரு ஒரு நல்ல தகவலில் வந்து உங்களை நான் மீட் பண்ணுறேன். டாட்டா, பை பை, பார்க்கலாம்.